மூஞ்ச பாத்தியா? மூஞ்சலி முக்கா டவுசர் போட்ட மாதிரி விஷம் கலந்துருக்கிறியா? அப்புறம் ஏன்டா இன்னைக்கு யார கொலை பண்ணலான்ற மாதிரியே முடிக்கிற?
கூப்பிட்டுக்கண்டா, அப்ப பாருடா, வந்தோன்னே பாருடா மச்சான், இங்க பாரு மச்சான், பிரச்சனை பண்றாங்க.
ஏய், சின்ன பையன் கூட என்னடா பிரச்சனை?
நல்லா கேளுங்கண்ணா.
நான் உன்னதான்டா கேக்குறேன், சின்ன பையன் கூட என்னடா பிரச்சனை?
நான் அந்த ஓவியங்களோட வாழ்ந்துகிட்டு இருக்கேன்.
என்னடா அங்கிள் காலையிலே ஒரு பொண்ணோட கடலை போட்டுருக்காரு.
பொண்ணு சும்மா பண்ணு மாதிரி இருக்குடா.
ஜாம் வாங்கி தரேன், தடவி பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுக்கிறியா?
என்ன பார்த்து அடிக்கடி சிரிச்சுக்கிட்டே இருக்கான் மச்சான்.
ஏமா இவனை பார்த்து சிரிச்சியா?
ஆமா, எங்க அப்பாவோட கல்யாண ஆல்பத்துல கலர் கலரா Dress போட்டு நின்னுட்டு இருந்தாரு. எங்க அப்பா கூட படிச்சவராச்சேன்னு சிரிச்சேன்.
Sexiest, hottest man alive.
ஏன் இப்படி அவன் அப்பன் கல்யாணத்துல போய் போஸ்ட் கொடுக்குற, அவன் பெத்த பொண்ணுக்கு ரோஸ் கொடுக்குற?
சரி சரி சாரி, போ போ.
ஏறு பைக்ல. மச்சான் அந்த சன்னி நடா பச்சையா தொடை தடவுறான்.
ரிலாக்ஸ் மச்சி, அவன் பெரிய ஆள்டா. அவன் எங்க கை வச்சாலும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ. ஓகே?
அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறான ஐட்டமாடா. உன் கூட படிச்ச பொண்ணு தானே ஸ்கூல் எச்சமா இருக்கு, உங்க அறிவு இல்ல. ஆமா உன் பைக் யார் எடுத்துட்டு வருவா?
டே டே மறந்துட்டேன்டா, இந்த எடுத்துட்டு வரேன்டா.
மச்சான் அவன் தடை விடண்டா.
ஏய் மச்சான், அந்த சன்னி உன்னை ஒன் சைடா லவ் பண்றான்டா.
ஆமா மச்சி, அடுத்த வாட்டி வரப்போ இந்த தொட தர்ற மாதிரி ஷார்ட்ஸ் போட்டணும்டா.
டேய் என்ன மச்சான் நாய் செயின்? சாயங்காலம் அப்பா உன்னை வாக்கிங் கொண்டு போனாரா?
ஏய் இதெல்லாம் ஸ்டைலு மச்சான்.
ஓ கங்கம் ஸ்டைல் மாதிரி உந்து பங்கம் ஸ்டைலா?
நெஞ்சு துடிக்குது ஜெமினி ஜெமினி, நெத்தி கொதிக்குது ஜெமினி ஜெமினி, நெஞ்சில் காது வச்சு கவனி கவனி ஜெமினி ஜெமினி கவனி.
போல.
தம்பி, டாய்லெட்ல கூட அமைதியா இருக்க விட மாட்டியா?
யார் அவன் இவ்வளவு டென்ஷன் ஆவறானே? டேய் என்னடா புறம்போக்கு இடத்துல பட்டா போட்ட மாதிரி உட்காந்துட்டு இருக்கிற?
வீடு இங்கே வா, போர் அடிக்குதுடா.
டேய் நம்ம செஞ்ச புண்ணியம் இப்படி ஒரு இடம் கிடைச்சிருக்கு. வீடுனா குடியும் கொடுத்தனமா இருக்கணும். கொடுத்தனதா இல்ல குடியாது இருக்கட்டும். வாடா. கக்கூஸ்ல உட்கார்ந்து லைப்ரரி மாதிரி புக்கு படிச்சிட்டு இருக்கிற, சைட்ல வேற வாட்டர் பாட்டில், சாப்பிடறதுக்கு பாப்கார்ன் வேர்க்கடலை எதனா வச்சிருக்கிறியா?
அவ பேரு காயத்ரி. அவளை எப்பவோ
அப்படின்னா என்னடா சரகு போதுன்றியா? ஆ அந்த வாயில் ஆய் போயிட்டு போதா முறாத.
ஹாய், ஈவினிங் ஃப்ரீயா இருந்தா பார்ட்டிக்கு போலாமா?
Yeah, no problem.
Excuse me.
இப்ப அதை ஆட்டி என்ன சொல்றாரு?
எல்லா பொண்ணுங்களையும் பல்ல இருக்கவன் பட்டாணி சாப்பிட்றான்.
எப்பட்றா இந்த பல்ல வச்சு பட்டாணி இல்ல மச்சான், பாறாங்கல்லே சாப்பிடலாம். கடையில இருக்க பல்பெல்லாம் கொஞ்சம் ஆஃப் பண்ணுங்கப்பா.
ஏன்டா?
இந்தா இவ்வளவு பெரிய பல்ப் நீர்.
<laughs>
எங்க அத்தி பேர் சர்க்கிள் இன்ஸ்பெக்டரா? நான் போன் பண்ணனா பத்து நிமிஷத்துல வருவாரா?
வரும்போது ஒரு குவார்டரும் அர்ச்சனா ஊருக்கா போயிட்டான்னு சொல்லு. டென்ஷன் ஆகாத மச்சான், நான் வேணா உனக்கு ஒரு பெரிய பொம்பளை பொம்மை வாங்கி தரேன், கட்டி பிடிச்சின்னு சுத்தி நிறேன். எப்ப பார்த்தாலும் காஞ்சலாவே இருக்கிற.
அர்ச்சனா ஊர்கவா?
இது பண்ணா உன் வாயில வாமிட்.
மச்சான், நீ ஒரு நல்ல பொண்ணா பாத்தீங்கன்னா நானும் உனக்கு ஹெல்ப் பண்ணிருப்பேன்டா. அதுவே மழை நனைஞ்ச அட்டை பாக்ஸ் மாதிரி இருக்கு, அதை போய் சொல்லி விட்டுட்டு இருக்கிறேன்.
என்ன சொன்ன?
என்கிட்ட பேசுறியா இல்ல போன்ல வேற யாரும் முடியாது பேசுறியா?
ஆசை நூறு வகை, வாழ்வில் நூறு சுவை.
வணக்கங்க. நான் பக்கத்து வீட்டுல இருக்கேன்.
ஓஹோ, அப்ப நீங்க உங்க வீட்டுல இல்லீங்களா?
ஐயோ, உங்க வீட்டுக்கு பக்கத்து வீடு.
உன்கிட்ட தான்டா பேசுறேன். டுபுக்கு.
ஏய் டுபுக்கா? ஏய், உன் மூஞ்சில மேக்கப் கழுவிட்டு பாரு, ஸ்கூல் வாசல்ல மாங்காய் பத்து வைக்கிற ஆயா மாதிரியா இருப்ப. என்கிட்ட வச்சுக்காத.
இந்த மாதிரி கூ முட்டை கொட்டாவி விடுது. டேய், கோழி கூட காலையில எந்திரிச்சு சுறுசுறுப்பா இருக்குடா.
கோழிக்கு நைட்டு குவார்டர் கொடுத்து பாருங்க, காலைல எவ்வளவு சீக்கிரம் எழுந்துக்குன்னு தெரியும். அப்புறம் மேரேஜ் லைஃப்ல எப்படி ஜாலியா போயிட்டு இருக்கா?
கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் தான் ஆகுது. அதுக்குள்ள பொண்டாட்டி ஒரே டார்ச்சர், குழந்தை பெத்துக்காத குழந்தை பெத்துக்காத. குழந்தை பிறக்காம இருக்க என்ன செய்யணும்?
எதுவுமே செய்யக்கூடாது.
தளபதி படத்துல மம்முட்டியை வெட்டினாங்கிறதுக்காக ரஜினி ஒருத்தனை நடுரோட்ல போட்டு கொளுத்துனாருலடா, அதான்டா நட்பு.
ஓரமா போட்டு கொளுத்துனா அது நட்பு இல்லையா? டேய்
போய் யாருன்னு பாருடா.
யாரா? நேத்து நைட்டு குடிச்சிட்டு போலீஸை போட்டு அடிச்சியா?
நான் எப்படா போலீஸ் அடிச்சேன்?
தூக்கம் தெரிஞ்சிடுச்சுல, அப்படியே போய் கதவு திறந்துரு மச்சி.
காதலுக்கு இதெல்லாம் தேவைன்னா நீங்க சொல்ற அனைத்தும் என்கிட்ட இருக்கு. என்கிட்ட என்ன அழகு இல்லையா, அறிவு இல்லையா, திறமை இல்லையா, பாடி இல்லையா?
பக்கத்துல அருவா இல்லையா, அவனை அப்படியே வெட்டிடுறேன்.
சில பேரை பார்க்க பார்க்க பிடிக்கும், ஒரு சிலரை பார்த்த உடனே பிடிக்கும். இந்த பவரை பார்க்காமே பிடிக்கும்டா.
இப்படியே பேசிட்டு இருந்தா உனக்கு பைத்தியம் தானே பிடிக்கும். மா சிலிண்டர் மாட்டினியா?
நீ வீட்டுல விருந்தாளிகள் எல்லாம் வந்திருக்காங்க, போயிட்டு அப்புறமா வா.
உன்னை பார்க்க பையன் வர மாட்டான், வேற யார் வந்திருக்கிறா? வாடா அப்பள கூட என்ன தூள் மைசூர் பாக் வாங்கி போக வந்தியா? ஐயோ, இப்பதான் ஏதாவது குப்பையில கொட்ட சொல்றேன்டா.
என்ன பார்த்தா தூள் மைசூர் பாக் வாங்க வந்த மாதிரியா இருக்கு.
என்ன மைசூர் பேலஸ் வாங்க வந்த மாதிரியா இருக்குது?
அபே, உன் பேர் என்ன?
பேபி.
யாரும் கிட்ட கழுவி பேபி இல்ல, பேபி.
பேபியா?
போய் அந்த பையன் கிட்ட பாசத்தை பொழிஞ்சு அவளை இம்ப்ரெஸ் பண்ற வழியை பாருங்கடா.
டெக்னாலஜி எவ்வளவோ புதுசு புதுசா டெவலப் ஆயிருக்கு, இப்ப போய் ஓடி வந்துகிட்டு இருக்க.
அந்த காலத்துல என் புருஷனுக்கு பேர் வச்சது முனியாண்டி.
உன் புருஷனுக்கு முனியாண்டின்னு வைக்காம பின்ன முகேஷ் அம்பானின்னு வைப்பாங்க. சௌமியா, பிளட் கொடுத்துட்டேன். வேற ஏதாவது ஸ்பேர் பார்ட்ஸ் வேணா கூச்சப்படாம கேட்டு வாங்கிக்கோ.
டேய், ரத்தமாடா கொடுத்துட்டு வந்த?
பின்ன நர்ஸுக்கு முத்தமாடா கொடுத்துட்டு வந்தேன்.
தம்பி, பிறக்கும் போதே உனக்கு பேபின்னு பேர் வச்சுட்டாங்களா?
இல்ல, போன பொங்கலுக்கு தான் வச்சாங்க.
ஓ.
ஏறண்டவா, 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 பாத்துலாம், வா, வா.
ஏய், கே கே, இந்த நாள் உன் டைம்ல நோட் பண்ணி வச்சுக்கோ. ஹலோ.
ஏய், நான் வீட்டுக்கே போயிட்டு இன்னும் என்னடா தனியா பேசிட்டு இருக்கேன்?
கே கே, விளக்கெண்ண.
பச்சை ஒண்ணு இருந்தது, நாக்குல நக்கி பார்த்தா ஒரே புளிப்பு.
என்னது?
எருமை மாட்டு சாணி. நல்ல வேலை நான் அதை விதிக்கல.
விளம்பரம். ஹலோ, எங்கடா இருக்க? நயரா ஃபால்ஸ் வருமா லுங்கி துவச்சுன்றேன்.